ஓம் நமசிவாய நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் நம்ம முகத்தை காட்டாம வெறும் இமேஜை வச்சு பலன் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு முதல் முறையா உங்க முன்னாடி என்னுடைய முகத்தை காட்டியிருக்கேன். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பெரும் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா முகத்தை காட்டலனாலும் அந்த ஆதரவை என்னைக்குமே நீங்கள் குறைச்சதில்லை. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்தது மாதிரியே இனிமேலும் எனக்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்க முன்னாடி முகத்தை காட்டியிருக்கேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். மிதுன ராசிக்கு இப்போ ஒரு அற்புதமான காலம். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோதோ முயற்சி பண்ணி எவ்வளோதோ போராடி ஒரு சரியான பலனை அடைய முடியாத நிலைமையில இது வரைக்கும் இருப்பீங்க. பல எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் சந்திச்சு எதிரிகள் உங்கள் முன்னாடி தாண்டவமாடக்கூடிய சூழ்நிலை. உங்களை விட வலிமையானவர்களா இருப்பாங்க. ஆனால் என்னதான் வலிமையானவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களையும் சமாளிக்கிற ஒரு புத்திசாலித்தனம் உங்கள்கிட்ட உண்டு. அந்த நகைச்சுவை திறன் உங்கள்கிட்ட உண்டு. எத்தனை பேர் இருந்தாலும் உங்களது பேச்சாலும் திறமையாலும் எல்லாரும் உங்க பக்கம் திரும்பி பார்க்குற அளவுக்கு உங்களால் செய்ய முடியும். இது வரைக்கும் போராடினீங்களே, அதற்கான பலனை அனுபவிச்சிருப்பீங்களா? வழக்கமான கஷ்டம், வழக்கமான போராட்டம், வழக்கமான எதிர்ப்பு, தடை இப்படி வந்துகிட்டே இருக்கும். உலகம் உருண்டை அப்படிங்கிறது உங்க பிரச்சனையில தான் உங்களுக்கு தெரியும். திரும்ப திரும்ப ஒரே மாதிரியே வந்துகிட்டே இருக்கும். இதை ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். ட்ரையாங்கிள்னா நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயம் ரொட்டேட்டா வந்துகிட்டே இருக்கும். காலையில ஏந்திரிக்கிறது, கிளம்பி வேலைக்கோ தொழிலுக்கோ அலுவலகத்துக்கு போறது, அங்க பிரச்சனையை சந்திக்கிறது, வீட்டுக்கு வருது. காலையில ஏந்திரிக்கிறது, தொழிலோ வேலைக்கோ போறது, பிரச்சனையை சந்திக்கிறது, வீட்டுக்கு வருது. இப்படியே இருக்கிற உங்கள் வாழ்க்கை ரொம்ப சோர்வா இருப்பீங்க. ஏன்னா உங்களது உழைப்புங்கிறது ரொம்ப பெருசுங்க. குடும்பத்துக்காகவும் நீங்க வேலை செய்யற நிறுவனத்துக்காகவும் அல்லது தொழிலுக்காகவும் உயிரை கொடுத்து போராடக்கூடியவர்கள். குடும்பம்னா ரொம்ப உசுறு உங்களுக்கு, உசுரே கொடுத்து போராடுவீங்க. ஏன்னா இரண்டாம் வீடுங்கிறது தாய் ஸ்தானம் காலபுருஷ தத்துவப்படி. அப்ப குடும்பத்துக்காக உயிரை கொடுக்க நினைப்பீங்க. ரொம்ப பாசம் வச்சிருப்பீங்க. இங்க ரொம்ப முக்கியம் பாசம் தான். அந்த பாசம் தான் உங்களை அடிமையாக்கும். அந்த பாசத்துக்காக உங்களது முயற்சியை வெறித்தனமா செயல்படுத்துவீங்க. முடியாது அப்படிங்கிற வார்த்தையில உங்களது அகராதியிலே இல்லை. எங்க தெரியுமா முடியாதுன்னு இருக்கும்? எப்பா கஷ்டப்படுறிய, ஒரு நல்ல சாப்பாடு போய் சாப்பிட்டுவா, வேண்டாம். சரி பஸ்ஸில் போறிய, ஒரு பைக் வாங்கி வச்சுக்கலாம்ல, வேண்டாம். சரிப்பா அடிக்கடி தூரம் வேலைக்கு போகணும், ஒரு கார் வாங்கிக்கலாமே, வேண்டாம். அதாவது உங்களுக்காக எதுவும் வேண்டாம். இதே குடும்பத்துக்காகவா இருந்தா எதுவா இருந்தாலும் வேண்டும். பைக்கில் போகலாம், முடியாது. என்னுடைய பிள்ளையவோ பையனையோ கார்ல தான் போக வைக்கணும். நடந்து போகலாம், வேண்டாம். பைக்கில் போகட்டும். இந்த ஹோட்டலில் சாப்பிடலாம், ஒரு 100 ரூபாக்குள்ளார 200 ரூபாக்குள்ளார முடிஞ்சிடும், வேண்டாம். நல்ல ஹோட்டலில் சாப்பிடும், குடும்பம் தானே. அப்புறம் எதுக்காக சம்பாதிக்கிறோம்? இப்படி குடும்பத்து மேல அன்பையும் பரிவையும் பாசத்தையும் கொட்டுவீங்க, மூட்டை கணக்கில் கொட்டுவீங்க.
அதுவும் உங்களை பெற்றவர்களுக்காக இன்னும் நிறைய செய்வீங்க. உங்கள் போராட்டம்லாம் எங்கே போகும்? உங்கள் பெற்றவங்க வாங்கின கடனுக்கு போகும். நிறைய கடன் உங்கள் தலையில் வந்து விழுந்திருக்கும். உங்களுக்கெல்லாம் அதில் சம்மந்தமே இருக்காது. மிதுன ராசிக்கு வாழ்க்கைங்கிறது ஒரு ஸ்வீட் மாதிரி. அதை வந்து அழகாக சாப்பிடணும், அழகாக ருசிக்கணும், ரசிக்கணும். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணணும். பயந்து ஓடக்கூடாது. ஓடணும்னா எதுவுமே துரத்தும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வாழ்க்கையில நல்லாவே தெரியும் உங்களுக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயம் யோசிப்பீங்க. இரட்டைப்படை குணமாக தான் இருப்பீங்க. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் வேணும். ஒரே நேரத்தில் ரெண்டு தொழில் செய்யணும், ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை செய்யணும், ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயத்தை யோசிக்கணும். அந்த இரட்டை அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும் வாழ்க்கையில, நல்லதுக்கும் கெட்டதுக்கும். குறிப்பா அன்பு இரண்டு தான் இருக்கும், காதல் இரண்டு இருக்கும் வாழ்க்கையில. கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு அப்புறம். இல்லை நான் காதலிச்சவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் உண்மையா ஏற்கனவே ஒரு காதல் இருக்கும். இல்லைன்னா திருமணத்துக்கு அப்புறம் காதல் இருக்கும். இப்படி இரண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் மிதுன ராசிக்கு ரொம்ப ஆதிக்கம் செலுத்தும். ஒரு முடிவை எடுத்தீங்க அப்படின்னா அது உடனே அந்த முடிவை மாத்துவீங்க. இது உங்களது வெற்றிக்கு ரொம்ப துணையாகவும் இருக்கும் இந்த முடிவு. ஏன்னா சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி உங்கள் முடிவை மாத்துறதுக்கு நீங்க ரெடியா இருப்பீங்க. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னா அப்டேட். புதன் அப்படின்னா அப்டேட் ஆகிறது. புதன் எதுக்கு காரகம் அப்படின்னா விஞ்ஞானம், டெக்னாலஜி, கம்யூனிகேஷன், கம்ப்யூட்டர், புதுமை, அறிவியல், கண்டுபிடிப்பு, இதுக்கெல்லாமே காரகம். குறிப்பா அப்டேட்டே இருப்பீங்க. இந்த நேரத்துல இந்த வேலையில என்ன சாஃப்ட்வேர் வந்திருக்கு, இந்த சாஃப்ட்வேர் எப்படி அப்டேட் ஆயிருக்கு, இந்த வேலையில யாரு அதிகாரியா இருக்காங்க, அரசு துறை அதிகாரி யாரு, விவசாயியா இருக்கீங்களா, இந்த மருந்து இப்ப வந்திருக்கா, இது எப்ப வந்தது, இது பழைய மருந்து, இது புது மருந்து, இது பழைய வாகனம், புது வாகனம், இப்படி ஒரு அப்டேட்லேயே இருப்பீங்க. எல்லா விஷயத்திலையும் சரி, நீங்கள் இருக்கின்ற துறையை பொறுத்து அதுல அப்டேட்டாவே இருக்கிறது. அந்த அப்டேட் உங்களை பிரமிக்க வைக்கும், உங்களை பார்க்கறதுக்கே பிரமிக்க வைக்கும் இந்த அப்டேட். அதே போல குடும்ப பாசம் அப்படிங்கிறது உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. குடும்பத்துக்காக எதையும் செய்யறதுக்கு துணிவீங்க. அதாவது வாழறதுக்காக சாவுற அளவுக்கு போராடலாம் அப்படிங்கிற ஒரு வசனம் வரும் அஜித் படத்தில். அந்த மாதிரி எந்த எல்லைக்கு வேணாலும் போவீங்க உங்கள் குடும்பத்துக்காக. உங்க குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வீங்க. குடும்பத்துக்காக ராத்திரியும் பகலும் உழைக்கிற ஒரே ராசி மிதுனம். ஏன்னா இரண்டாவது வீடு அப்படிங்கிறது சந்திரன். சந்திரன் யாருக்கு காரகம் அப்படின்னா அம்மா, நல்ல மனசு, அன்பு, பொறுமை, சுயநலம் பாராத உறவு. அதே மிதுனத்துக்கு இரண்டாம் வீடு குடும்பம். அப்ப குடும்பத்துக்காக எதையும் இழக்க தயாராக இருப்பீங்க. ஒரு நேரத்துல உங்க குடும்பம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கும். கடன் வாங்கி கடன் வாங்கி பயந்துட்டு இருப்பாங்க. ஊரை விட்டு ஓடி இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. நீங்க இருக்கிற இடத்த கூட எழுதி வாங்குறதுக்கு தயாரா இருப்பாங்க கடன்காரவங்க. எல்லா இடத்தையும் நீங்க வித்து தான் ஆகணும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சொந்த இடத்துல முன்னேறவே முடியாது, வெளியில தான் போய் முன்னேறணும். உங்க குடும்பம் முன்னேறணும், ஜெயிக்கணும், வளரணும் அப்படின்னா அது உங்க கையில தான் இருக்கு. என் அன்பு மிதுன ராசி நண்பர்களுடைய தோழிகளுடைய கையில தான் இருக்கு. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குடும்பத்தை அப்படியே தூக்கி நிறுத்துவீங்க. உங்களுக்குன்னு எதுவுமே வச்சுக்காம குடும்பத்துக்காகவே கடைசி வரைக்கும் வாழக்கூடியவர். ஆனா குடும்பம் அதற்கான மரியாதையை கொடுக்குமா, காலம் முழுவதும் நன்றி கடனா இருக்குமா அப்படின்னா இருக்காது. என்னதான் செஞ்சாலும் என்னத்தை செஞ்ச அப்படின்னு கேட்பாங்க. ஒரு நேரத்துல துரோகி அப்படின்னு கூட சொல்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு இங்க. ஏன்னா குடும்பத்துக்காக உழைச்சி உழைச்சி துரோகப்பட்டம் வாங்குபவர்கள் மிதுன ராசி நண்பர்களும் தோழிகள். ஏன்னா உங்களுடைய உழைப்பு எல்லாமே குடும்பத்துக்காக செலவு பண்றீங்க. காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு சுக்கிரன் வீடு, உங்களுக்கு அது செலவு வீடு. 2ஆம் வீடு குடும்ப வீடு. 12ல இருந்து 2ஆம் வீட்டை பார்த்தோம்னா முயற்சி ஸ்தானம். நீங்க செய்யற முயற்சி எல்லாமே உங்களுடைய குடும்பத்துக்காக இருக்கும், குடும்ப சந்தோஷத்துக்காக இருக்கும், அந்த ஆடம்பர வாழ்க்கைக்காக இருக்கும். அப்ப நிறைய செலவு பண்ணுவீங்க, நிறைய கடனாளியா ஆவீங்க. நிறைய கடன் இருந்தாலும் உழைச்சி சம்பாரிச்சு அதை அடைப்பீங்க. இந்த நேரத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களது எதிரி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். இந்த 3 கிரகங்களும் எதிரி கிரகமா வருவாங்க. அந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் யாருங்க? சூரியன் அப்பா, சந்திரன் அம்மா, செவ்வாய் சகோதரன். அப்ப அந்த 3 பேரும் தான் உங்கள் வாழ்க்கையில எதிராக வருவார்கள். எல்லா கஷ்டத்தையும் வாங்கிட்டு, எல்லா உழைப்பையும் வாங்கிட்டு உங்கள் பார்வைக்கு ஒரு சாரரா இருப்பாங்க. குறிப்பா சனி உங்களுக்கு எதிரி. உங்க கூட வேலை செய்யறவங்களோ அல்லது உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களோ நிறைய உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க. அப்புறம் உபதேசம் செய்வாங்க சில பேர். நான் இருக்கேன், நான் இருக்கும்போது நீ கவலைப்பட வேண்டாம், எல்லாமே நான் பாத்துக்கிறேன், உனக்காக நான் உயிரே கொடுப்பேன், என்ன நீ நம்ப மாட்டியா, மாமா நான் இருக்கேன், தம்பி நான் இருக்கேன் இப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் உங்களுக்கு எதிரியாக வருவார்கள். மிகப்பெரிய எதிரியா வருவாங்க. வலிமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க, பயங்கரமான எதிரியா இருப்பாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, 6வது வீடு செவ்வாய். செவ்வாய் பகவான் போர்க்குணம் கொண்டவர். மிகவும் இருக்கிற கிரகத்திலேயே வலிமையான கிரகம் செவ்வாய் தான். ரத்த வெறி பிடிச்ச அப்படி சொல்லுவோம்ல, இப்படியான கிரகம். அப்ப உங்களது எதிரிகள்கிட்ட எப்படி இருக்கணும்? நீங்க எச்சரிக்கையோட இருக்கணும். உங்களது எதிரி வலிமையா இருப்பாங்க. எங்க இருப்பாங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய லாபத்தையும் பணத்தையும் பெயரையும் புகழையும் தடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் உங்களோட எதிரெல்லாம் மறைஞ்சிருக்க மாட்டாங்க, உங்க கூடவே இருப்பாங்க, ஜாலியா பழகுவாங்க, உங்க மேல அக்கறை இருக்கிறது மாதிரியே காட்டிப்பாங்க. அப்புறம் உங்களுடைய காலம் அந்த சூழ்நிலை இறங்கினதுக்கு அப்புறம் அவங்க எழுந்திருச்சு நிற்பாங்க. உங்களுடைய நிலைமை கீழே போனதுக்கு அப்புறம் அவங்க எழுந்திருச்சு வருவாங்க. இந்த ஒரு சின்ன விஷயம் என் வாழ்க்கையில நேராக பார்த்தது. சென்னையில வேலை செஞ்சுட்டு ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அது இந்த சென்டரிங்க்கு பலகை கொடுக்குற வேலை, வாடகைக்கு கொடுப்பாங்க. ஓனர் நிறைய கடன் வாங்கி பலகெல்லாம் வாங்கி போட்டு பிராஞ்சில் ஒரு பிரான்ச்சாக வச்சிருப்பாங்க. அந்த பிராஞ்சில் நீ பார்த்துக்குன்னு ஒப்படைச்சிட்டாரு. அவன் பார்த்தா முழு நம்பிக்கை இவர் வச்சிருந்தாரு. ஆனால் அவருக்கு கீழே உள்ளவர், ஓனருக்கு கீழே இருக்கிறவங்க வேலைக்காரங்க. வேலைக்காரங்க எதை குறிக்கிறாங்கன்னா சனியை குறிக்கிறாங்க. ஓனர் இப்போ வருவாரு, இப்போ வரமாட்டாரு, இதெல்லாம் கவனிக்கிறாரு, இதை கவனிக்க மாட்டாரு, இதெல்லாம் பார்க்கறாரு, இதை பார்க்க மாட்டாரு, இதெல்லாம் செக் பண்றாரு, இதை செக் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற முழு டீட்டெயில் தெரிஞ்ச உடனே இவர்கிட்ட இருந்த இவர் கடன் வாங்கி வச்ச பலகை எல்லாத்தையும் ஒரு இடத்துல எடுத்துட்டு போய் திருட்டுத்தனமா வச்சுட்டு, வாங்கிட்டு போனவங்க யாரும் எடுத்துட்டு வரல, சேதாரம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க, கொஞ்சம் நஷ்டீடு வாங்கிட்டோம் இப்படின்னு சொல்லி சொல்லியே அந்த வேலைக்கார பையன் வேற கடையவே உருவாக்கிட்டான். அந்த கடைக்கு முதலாளி ஆயிட்டான். இங்க இருந்து வெளியில போயிட்டான். அப்புறம் பார்த்தா ஒரு கடை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரியே ஒரு கடையில் ஓனராக இருக்காப்புல. எல்லா பலகையும் இந்த ஓனர்கிட்ட எடுத்துட்டு போன பலகை. அப்ப சனி பகவான் என் அன்பு மிதுன ராசி நண்பர்களுக்கு இப்படிதான் வேலை செய்வார். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களே குழி பறிப்பாங்க. உங்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கி அவங்க முன்னாடி வந்துடுவாங்க, முதலாளி ஆயிடுவாங்க, உங்களை ஏழை ஆக்கிடுவாங்க. அப்ப நம்புறவங்களே துரோகம் பண்ணுவாங்க, நம்ம சொல்றவங்களே துரோகம் பண்ணுவாங்க. நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு வெள்ளைக்காரன் சொன்னானா, இந்த மகாத்மா காந்தி துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு 1000 பேர் வந்திருந்தாலும் அவர் அழைச்சிட்டு வந்த அந்த ஜனங்கள்லாம் நிராயுதபாணியா வந்தாங்க. கையில எதுவுமே இல்லாம எதிர்ப்போட ஒரு கொள்கையோட உறுதியோட வந்தாங்க. அவங்கள சுடுறதுக்கோ அவங்கள தாக்கிறதுக்கோ அவங்கள தோக்கடிக்கிறதுக்கோ என்னால முடியல அப்படின்னு சொன்னானா ஆங்கிலேயர். அப்ப அந்த காந்திகிட்ட இருந்தது ஆயுதம் அல்ல, அறிவாயுதம். இந்த ஆயுதத்தை விட பவரான ஆயுதம் அவர்கிட்ட அது இருந்தது. அந்த மாதிரி தான் உங்களது எதிரி எவ்வளவு பெரிய வலிமையாக இருந்தாலும் இருக்கலாம், ஆனால் நீங்க அறிவால அந்த வலிமையை வெல்ல முடியும். உங்களுக்கு அந்த வலிமையை இந்த இறைவன் கொடுக்கிறார். இன்னைக்கு நிறைய எல்லை மீறி போயிருக்கும் உங்க வாழ்க்கையில. நிறைய பிரச்சனைகள், நிறைய இழப்புகள், நிறைய சோதனைகள் நடந்திருக்கும். வேலையை இழந்திருப்பீங்க, தொழில நஷ்டம் வந்திருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி தான் இப்ப தொழில இருக்காரு. எப்படி பார்த்தாலும் எண்டு கார்டு போட்டது மாதிரியே இருக்கும். இதுக்கு மேல நம்மளால மேல வர முடியாதோ அப்படிங்கிற எண்ணம் கூட வந்துருக்கும். ஏதாவது பண்ணிக்கலாமா, எங்கேயாவது ஓடிடலாமா? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கிரக அமைப்புகளும் இருக்கு. சனி தொழில இருக்காரு, அவரே வந்து குடும்பத்தை பார்க்கறாரு. குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள். மிதுன ராசி நண்பர்கள் நம்புற ஒரே ஆள் குடும்பம் தான். உங்களது துணையை தான் நம்புவீங்க, கணவனையோ மனைவியையோ நம்பி இருப்பீங்க. ஆனா அவங்களே இப்போ உங்களுக்கு எதிராக நிற்பாங்க. ஏன்னா ஏதோ ஒரு நேரத்துல கோவத்துல பேசியிருக்கலாம், திட்டியிருப்பீங்க, சண்டை போடுவீங்க. அது எல்லாமே இப்ப ரிவெஞ்ச் எடுக்கும் உங்க வாழ்க்கையில. அப்ப அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களது விதியை மாற்ற நீங்க மகா யுத்தம் அதெல்லாம் மாறணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்க விதியை மாத்தத்துக்கு நீங்க தர்ம யுத்தம் செஞ்சே ஆகணும். உங்களை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு எதிராக செயல்படுவார். இந்த அவமானங்கள் ஏற்படுத்துறது, சட்டத்துக்கு புறமா சிக்க வைக்கிறது, இல்லீகல் தொடர்பை ஏற்படுத்துறது. இல்லீகல் தொடர்பு அப்படின்னா குடும்பத்திலையும் சரி, சட்டத்துக்கு புறமான தொழில் செய்யறதுக்கும் சரி, இப்படியான உறவுகளை கொண்டு வர்றது, இதெல்லாம் ராகுவினுடைய வேலை. அப்ப உங்களை நீங்க சரி பண்ணிக்கிட்டாதான், உங்களை நீங்க சுய பரிசோதனை செஞ்சுக்கிட்டாதான் இந்த காலகட்டத்திலிருந்து உங்களால தப்பிக்க முடியும். தைரியமா முடிவு எடுக்க வேண்டிய காலகட்டம். யார் தேவை, யார் தேவையில்லை, எது தேவை, எது தேவையில்லை, யார் நமக்கு உண்மையா இருக்காங்க, யார் போலியா நடிக்கிறாங்க, அது எவ்வளவு பெரிய உறவாக இருந்தாலும் அவங்கள்ட்ட இருந்து விலகிறது, அவங்கள ஒதுக்கிறது, நேருக்கு நேரா நீங்க இந்த தப்பு செய்யறீங்க, சுயநலத்தோட இதை செய்யறீங்க அப்படின்னு நேருக்கு நேரா சொல்லக்கூடிய ஒரு காலம் இது. நீங்க செய்யற வேலையிலயோ தொழிலையோ சில பேர் நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களெல்லாம் காட்டி கொடுக்கிற ஒரு காலம். இந்த நேரத்துல நீங்க காட்டி கொடுக்கல அப்படின்னா அதே துரோகத்தை உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு காலம். ஏன்னா உங்க கண்ணு முன்னாடி எந்த ஒரு அதர்மம் நடந்தாலும் வெளிப்படுத்துங்க, எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் பேசுங்க. இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் நிறைய மறைச்சு மறைச்சு பெருசாக்கி நம்மளை கவுத்து விடக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா எதுவுமே பொறுமையா அலட்சியமா இருந்தா இருக்கட்டும், போனா போதும் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா ஒரு நேரத்துல மிகப்பெரிய வருத்தத்தையும் துன்பத்தையும் அது கொடுக்கும். எல்லார் மேலேயும் சந்தேகப்படுங்க, எல்லார் மேலேயும் ஒரு கண் வைங்க, ஒரு பார்வை இருக்கட்டும். எப்ப இவங்க சரியில்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியுதோ அப்ப அவங்கள ஒதுக்குங்க. அப்படியான ஒரு அமைப்பு.
ஏன்னா சனியின் பார்வை 4வது வீட்டுல விழுது, உங்க ராசியிலையும் விழுது, குடும்பஸ்தானத்துல விழுது. அப்ப அங்கெல்லாம் அநீதி நடந்தது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில உங்களால முன்னேறவே முடியாது. அது ஒரு நேரத்துல அது உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். குறிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்தை கடைபிடிங்க, பத்திரகாளியை வணங்குங்க, அதுபோல தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. இந்த ரெண்டு தெய்வங்களும் உங்க வாழ்க்கையில எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் துவம்சம் பண்ணும். உங்களுக்கு எதிராக யாரையுமே யோசிக்க விடாது, அடி வேரோடைய புடுங்கி எரிஞ்சிடும் இந்த தெய்வம். அதனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உதவியா இருக்க போறது, துணையா இருக்க போறது, உங்க வாழ்க்கையே ப்ரொடெக்ட் பண்றது, பாதுகாக்கிறது எதுன்னா கடவுள், இந்த ஆன்மீகம். இந்த மூன்று விஷயங்கள் முடிஞ்சா செய்யுங்க. இந்த காலகட்டத்துல என்ன செய்யணும்? தினமும் ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய பூஜை அறைக்கு போங்க. காலையில குளிச்சுட்டு ஒரு அலுவலகத்துக்கு போனாலும் சரி, தொழிலுக்கு போனாலும் சரி, வீட்டிலே இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் பூஜை அறையில போய் ஒரு தீபத்தை ஏத்தி விநாயகர், குலதெய்வம், முருகன், ஈஸ்வரன் அல்லது உங்க இஷ்ட தெய்வம் இதெல்லாம் வணங்கிட்டு இந்த நாள் இனிய நாளா இருக்கட்டும், இது வரைக்கும் என்ன நல்லதோ கெட்டதோ, இன்பமோ துன்பமோ, இந்த இடத்து வரைக்கும் கொண்டு வந்தது உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப நன்றி, நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படி மட்டும் வேண்டிட்டு வந்துருங்க. டெய்லியும் முடிஞ்சா ஒரு 5 நிமிஷம் பூஜை அறையில, வாரத்துக்கு ஒரு முறை பக்கத்துல இருக்கிற கோவில், அம்மன் கோவிலோ முருகன் கோவிலோ அல்லது சிவன் கோவிலோ, மாசத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடியலையா 3 மாசத்துக்கு ஒரு முறை போய் பொங்கல் வச்சு படைச்சிட்டு வாங்க. அப்பவும் முடியலையா, வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை பொங்க வச்சு ஏதாவது ஒரு காவு கொடுத்து வணங்கிட்டு வாங்க. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. நம்முடைய இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் மிக முக்கிய காரணம் குலதெய்வம் தான். இதை செய்யுங்க. அடுத்தது வாரத்துக்கு ஒரு முறை, மாசத்துக்கு ஒரு முறை பெரிய கோவில் இருக்கும். தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட ஸ்தலங்கள் இருக்கு. ஆறுபடை வீடுகள், திருவண்ணாமலை, கும்பகோணத்துல ஏகப்பட்ட நவக்கிரக கோவில்கள் இருக்கு, ராமேஸ்வரம், மதுரை மீனாட்சி, இப்படி பெரிய பெரிய கோவில்கள், அம்மன் கோவிலா இருக்கலாம், சிவன் கோவிலா இருக்கலாம், விஷ்ணு கோவிலா இருக்கலாம், நவக்கிரகங்களுக்கு கோவிலா இருக்கலாம். இப்படி வருஷத்துக்கு ஒரு முறை ஏதாவது உங்கள் ராசிப்படி இருக்கிற தெய்வங்களை போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நீங்க வருவீங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கிற தெய்வங்கள் அதெல்லாம். தினமும் ஒரு 10 ரூபா எடுத்து வைங்க, தினமும் ஒரு 50 ரூபா எடுத்து வைங்க கடவுளை பார்க்கறதுக்காகவே. வருஷத்துக்கு ஒரு முறையாவது இது மாதிரி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க குடும்பத்துல எப்படி மகிழ்ச்சியை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ, அது எல்லாமே அந்த தெய்வங்கள் பார்த்துக்கொள்ளும். இந்த 3 முக்கியமான விஷயங்கள். சரி, உழைக்கவே தேவையில்லையா, இதை மட்டுமே பார்க்கலாமா? அப்படி சொல்ல வரல. உழைப்பும் ஆன்மீகமும் 2 கண்கள் மாதிரி. உங்களுக்கு ஒரு கண்ணு இருந்தா போதுமா? போதும்னா ஓகே. அப்போ ஒரு கண்ணு இருந்தா அதுக்கு பேர் என்ன? குருடு. அப்போ ஆன்மீகமும் உழைப்பும் 2 கண்கள் மாதிரி.
எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயரலாம். எந்த அளவுக்கு ஆன்மீக வழியில நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய சந்ததி நிம்மதியா இருக்கும். அதிகபட்சம் உங்களுடைய சந்ததிகளுக்கு விட்டு கொடுத்துட்டு போற ஒரே விஷயம் இந்த புண்ணியங்களா தான் இருக்கும். பணம் காசு அப்படிங்கிறத விட இந்த தெய்வங்களுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது ஒரு சின்ன விளம்பரம். எத்தனையோ பொருட்களை வாங்கி பயன்படுத்திருப்பீங்க. பூஜை பொருட்களோ, உணவுப் பொருட்களோ, ஹெல்த் சம்பந்தப்பட்ட பொருட்களோ இப்படி வாங்கி பயன்படுத்திருக்கலாம். அது இன்னைக்கு நிறைய பணத்துக்காகவும் விளம்பரத்துக்காகவும் நிறைய கலப்படம், கெமிக்கல் கலந்த பொருட்கள் வந்துட்டு இருக்கு. யாருமே உடலை பத்தி கவனிக்கிறது இல்லை. பாரம்பரியத்தையும் நம்ம மறந்துட்டோம். அப்ப அதெல்லாம் சரி பண்ற அளவுக்கு இவங்க goodbaby பாரம்பரியமான கலப்படம் இல்லாத தானியங்களையும் மூலிகைகளையும் வச்சு நிறைய பொருட்கள் தயாரிச்சிருக்காங்க. எல்லா கேட்டகரியிலையும் இருக்கு. பூஜை, உணவு, ஹெல்த்து, வெயிட்டை குறைக்கணுமா, வெயிட்டை ஏற்றணுமா, அடுத்தது செக்கில் ஆட்டின எண்ணெய்கள், பசுமாட்டு நெய், ஏபிசி மால்ட்டு, தானியங்கள், மில்லட்ஸ் எல்லாம் வச்சு நிறைய தயாரிச்சிருக்காங்க. குறிப்பா பூஜை பொருட்களை பத்தி சொல்லணும். நாமெல்லாம் கடமைக்கு ஒரு நெய்யை வாங்கிட்டு வந்து கடையில விளக்கேத்துறோம், சூடம், சாம்பிராணி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து செய்யறோம். ஆனா உண்மையா அதுல ஃபோக்கஸ் பண்ணி தான் வாங்கி நம்ம பூஜை பண்றோமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. எந்த அளவுக்கு நம்ம அலட்சியமா பூஜைகளை செய்யறோமோ இறைவனும் நம்மளுடைய பூஜைக்கு பலனை கொடுக்கறது கொஞ்சம் அலட்சியமா இருப்பார். அதனால தரமான கலப்படம் இல்லாத சுத்தமான பூஜை பொருட்களை பயன்படுத்துங்க. 100% உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி அருகில் இருக்கிற கடை அது யாராவது தெரிஞ்சவங்க செய்யறாங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு யாருமே தெரியல அப்படின்னா இந்த goodbaby நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. 9043688626 இந்த நம்பரை கனெக்ட் பண்ணி எல்லா விதமான பொருட்களும் இருக்கு. பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, அகர்பத்தி போல பஞ்சதீப எண்ணெய்கள், இப்படி பல பூஜை பொருட்களும் தரமானதா இருக்கு, வாங்கிக்கிங்க. ஓகே நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் கடைசியா சொல்லி முடிச்சுக்கிறேன். வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா தேடல்கள் இருக்கணும். எந்த வயசாக இருந்தாலும் பரவாயில்ல. 80 வயசு ஆயிடுச்சு, இனிமே என்ன நான் தேடி பண்ண போறேன் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ரொம்ப வருத்தம். 80 வயசுல சாதிக்கிற அத்தனை ஆத்மாக்களும் நிம்மதியா கடைசி காலகட்டத்தை முடிப்பாங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கும் இருக்கு. 6 வயசா இருந்தாலும், 60 வயசா இருந்தாலும், 80 வயசா இருந்தாலும் தேடல் தான் நம்ம வாழ்க்கையில நம்மளை உயர்த்தும். அந்த தேடலை எப்ப நீங்க ஆரம்பிக்கிறீங்களோ, தேடி தேடி எப்ப உங்களுக்கான தேவைகளையும் உங்களுக்கான திறமைகளையும் உங்களுக்கான வேலையையும் தொழிலையும் உங்களுக்கான வெற்றியையும் கண்டுபிடிக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் சாதனையாளர்களாக வருவீங்க. எல்லா புகழும் உங்களுக்கு. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.